Gurukulam YouTube channel வாயிலாக இணைந்து கொண்டிருக்கிற அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் மாணவ செல்வங்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு இனிய புது வருட நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் ஆசிரியர் சுஷாந்த், Gurukulam கல்வி அமையத்தினுடைய டைரக்டர் அண்ட் ஃபவுண்டர். ஸோ இன்றைக்கு இந்த புது வருட நாளில் நான் பார்க்க இருக்கிற விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டால், அதில் முதலாவது ஒரு சந்தோஷமான செய்தியை நான் சொல்லிக்கொண்டு, எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு 4000 வாட்சஸ் ஹவர்ஸ் ப்ளஸ் அதே மாதிரி 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டி இருக்கிறதால எங்களுக்கு மொனிட்டைசேஷன் கிடைச்சிருக்குது. ஸோ அது ஒரு ஹாப்பியான நியூஸை நான் சொல்லிக்கொண்டு இந்த வருடத்துக்கான முதலாவது வீடியோ நான் இதில் பகிர்ந்து கொள்கிறேன். இதில் முதலாவது விஷயம் பிள்ளைகள், நான் உங்களுக்கு ஆசிரியர்களுக்கும் சரி மாணவர்களுக்கும் சரி கல்விப்புலம் சார்ந்தவர்களுக்காக மாத்திரம் இந்த யூடியூப் சேனலில் நான் முக்கியமான விடயங்களை பற்றி கதைச்சு கொள்ளலாம். அதுலேயும் குறிப்பாக இலங்கையைச் சேர்ந்த ஆசிரியர்கள் மாணவர்களுக்கான விஷயங்களை தான் நான் அதிக அளவில் இங்கே கலந்து ஆலோசிக்க போகிறேன். இதில் நான் இன்றைக்கு சொல்ல வேண்டிய விஷயம், 2025ஆம் ஆண்டினுடைய முதலாவது நாளான இன்றைக்கு நாங்கள் என்ன விஷயம் செய்யலாம், ஒரு கல்வி புலம் சார்ந்து இருக்கிற ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி மாணவர்களாக இருந்தாலும் சரி நாங்கள் என்ன செய்யலாம் என்று கேட்டால், என்னுடைய ஐடியா நான் இதில் ஷேர் பண்ணுறேன். ஒன்று, நீங்கள் ஒரு டைரி, அதே மாதிரி ஒரு வீக்லி பிளானரோ இல்லாட்டி மந்த்லி பிளானரோ இப்படி ஏதாவது பிளானர் ஒன்றை நீங்கள் வாங்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் இந்த இயருக்கு வாங்கி கொண்ட பிளானர் எதுன்னு கேட்டால் போஸ்கோ இல்லாட்டி போஸ்ன்னு சொல்கிற ஒரு எக்ஸசைஸ் புக் மெட்டீரியல் தான். ஸோ இதில் என்னுடைய இயர் பிளானர் இருக்க போது, இயர் பிளானர் எப்படி ஆனதுன்னு சொல்லி கேட்டால், ஒவ்வொரு நாளுமே நான் வந்து என்னோட ஒரு பழக்கம் இருக்குது, டைரி எழுதுகிற பழக்கம், அதே மாதிரி ஜேர்னல் எழுதுகிற பழக்கமும் இருக்குது. எனக்கு உண்மையில சொல்ல போனால் நான் இங்கிலீஷ் வந்து இம்ப்ரூவ் பண்ணினது இப்படியான ஒரு முறையின் கீழே தான். ஸோ நான் வந்து அதிகளவில் பிழை பிள்ளையாக இருந்தால் கூட, இலக்கண பிழைகள் இருந்தால் கூட, நாங்கள் வந்து ஜேர்னல் எழுத பழகிட்டோம்னு சொன்னால், அன்றாடம் நான் என்ன செய்தேனான்றதை இங்கிலீஷில் எழுத பழகிட்டோம்னு சொன்னால் என்னோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ என்னுடைய இங்கிலீஷை நான் இம்ப்ரூவ் பண்ணது இப்படியான ஒரு முறையின் கீழே. ஸோ இப்போ முதலாவது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி இப்படி ஒரு ஜேர்னல் எழுதுறதுக்கு நீங்கள் தொடங்கலாம். இன்றைய நாள் முதலாம் தேதி முதலாம் மாதம் 2025ஆம் ஆண்டுல இருந்து நான் என்ன செய்ய போறேன்ன்றது. ரெண்டாவது விஷயம் என்ன ஒன்று இருக்குது. ஸோ நான் என்னுடைய நண்பர் ஒருவர் எனக்கு பரிசளிச்சிருந்த ஜூனியர் இன்சூரன்ஸ், சாரி மன்னிக்க வேணும், என்னுடைய நண்பர் ஒருவர் பரிசளிச்சிருந்த ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸுடைய டைரி. ஸோ ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸுடைய இந்த டைரி வந்து எப்படியானதுன்னு கேட்டால், கிட்டத்தட்ட இதுவும் ஒரு இயர் பிளானாக நீங்கள் பாவிக்கலாம், அதே மாதிரி டைரி மாதிரி நீங்கள் பாவிக்கலாம். ஆனால் டைரியில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், எவ்ரிடே நீங்கள் ஏதாவது எழுதணும். எழுதணுன்றது சும்மா நான் சாப்பிட்டேன் நான், அதே மாதிரி நீர் அருந்தினான், இப்படியான விஷயங்கள் நீங்கள் எழுதாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு நடந்த முக்கியமான விஷயங்கள், ரைட். இப்போ நாங்கள் இன்றைக்கு நான் இதில் சொல்ல போகிற விஷயம் ஒரு கல்விப்புலம் சார்ந்தவர்கள் இதில் என்ன செய்யலாம்னு கேட்டால், முதலாவது நீங்கள் ஒரு டைரி ஒன்றை வாங்குங்க. அந்த டைரியுடைய முதல் பக்கம் எப்போவுமே பிளாங்காக இருக்க சந்தர்ப்பம் இருக்குது. ஸோ அதில் உங்களுடைய அழகாக உங்களுடைய பேரை, அதே மாதிரி உங்களுடைய இலக்கு என்ன, நீங்கள் இந்த வருஷத்தில் நீங்கள் அச்சீவ் பண்ண வேண்டிய விஷயம், 2025ஆம் ஆண்டில் நீங்கள் என்னவா வர விரும்புகிறீங்கன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் மென்ஷன் பண்ணலாம் தாராளமாக. ஸோ இயர் பிளானரில் நீங்கள் வந்து முதலாவது செய்ய வேண்டியது உங்களோட கோல் செட்டிங், ரைட்? அப்போ நீங்கள் முதலாவது உங்களோட இலக்கை நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் மென்ஷன் பண்ண போகிறீங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இயர் பிளானரில் நீங்கள் அன்னண்டாடம் டேஸ் இருக்கும், டேட்ஸ் இருக்கும், அதே மாதிரி இப்படி பல்வேறு விடங்கள் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பேஜ் ஒன்று இருக்குது. இந்த பேஜஸில் நீங்கள் பார்க்கலாம். இதில் எவ்ரிடே நீங்கள் என்னென்ன விஷயங்களை வந்து சின்னதாக ஷார்ட்டாக மென்ஷன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வீக் பிளான். ஸோ இன்றைக்கு இந்த கிழமை நான் வந்து என்ன செய்ய போகிறேன்ன்றது, உதாரணமாக நான் ஒரு மாணவன் என்ற ரீதியில் கருதி கொள்வோம். ஸோ மாணவர்கள் வந்து என்ன செய்யலாம், இந்த 2025ஆம் ஆண்டு ஏ லெவல் எழுத போகிறார்கள், 2025ஆம் ஆண்டு ஓ லெவல் எழுத போகிறார்கள், அதே மாதிரி 2025ஆம் ஆண்டு இறுதியில் ஓ லெவல் எழுத போகிறார்கள். ஸோ மார்ச்சில் ஒரு டீம் எழுத போயினோம். ஸோ 2024ஆம் ஆண்டுக்கானது. அதே மாதிரி 2025ஆம் ஆண்டுலேயும் ஒரு டீம் எக்ஸாம் எழுத போயினோம் ஓ லெவல். அதே மாதிரி ஏ லெவல்காரர்கள் பெரும்பாலும் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த டைம்களுக்குள்ளே ஏதோ ஒரு விதமான நெருக்கடிகளை எக்ஸாமுக்கு ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இப்போ ஒரு இயர் பிளானர் இல்லாட்டி ஒரு வீக்லி பிளான், ஒரு மந்த்லி பிளானர், அப்படி ஏதோ ஒரு விதமான விஷயத்தையோ இல்லாட்டி ஜேர்னலையோ இல்லாட்டி டைரியோ, இந்த மூன்றுல இந்த விஷயங்களையும் ஏதாவது ஒன்றை நீங்கள் எடுத்து வச்சு முதலாவது நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண போகிறது உங்களோட கோல் செட்டிங். அப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்றதை முதலாவது நீங்கள் அதில் எழுதுங்க. நான் ஒவ்வொரு நாளுமே படிக்க போகிறேன். காலமே 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும், இரவில் நான் 7 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் என்ற மாதிரி ஒரு டைமை நீங்கள் முதலாவது ஒரு எழுதி வையுங்க. ரைட்? ஒவ்வொரு நாளுமே நீங்கள் எழுதுகிற ஜேர்னலோ அந்த புக்கோ டைரியோ நீங்கள் திறந்து பார்க்க வேண்டியிருக்கும். அதில் விரும்பினால் வேறு கலர் பேனைகளை பயன்படுத்தி இன்னும் அழகுபடுத்தலாம். ரைட்? இன்றைக்கு வகுப்பில் ஒரு சின்ன டைரி ஒன்றை நீங்கள் இன்னும் ஒன்று பாவிச்சிங்கன்னு சொன்னால் ஸ்கூல்ஸுக்கு கொண்டு போகலாம், டியூஷன்ஸுக்கு கொண்டு போகலாம், இல்லாட்டி எல்லா இடத்துக்கும் நீங்கள் அதை கொண்டு தெரியலாம். இன்றைக்கு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா இருந்தால், இன்றைக்கு ஒரு ஹோம்ஒர்க் ஒன்று சயின்ஸ் டீச்சர் சொல்லி விடுறாருன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம் வந்தால் அந்த ஹோம்ஒர்க்கை குறித்து கொண்டு வரலாம். அந்த டேயில் அந்த டைரியில் அந்த விஷயத்தில் குறிச்சு கொண்டு வரலாம். பிறகு அன்றைக்கு இரவுக்கு வந்து தட்டிப்பாய்க்கு ஞாபகம் வரும், அன்றைக்கு ஹோம்ஒர்க் தந்தேன்னு சொல்லி. அதே போல் ஒரு ஆசிரியர்களாக இருந்தால் இன்றைக்கு அடுத்த கிழமை ஒரு போட்டி ஒன்று நடைபெற இருக்குது, இல்லாட்டி ஆங்கில தின போட்டியோ இல்லாட்டி ஏதோ ஒரு விதமான நேஷனலோ ப்ரொவின்ஷியல் சார்ந்ததோ இல்லாட்டி ஜோனலோ ஏதோ ஒரு போட்டியாக இருந்தால் அந்த போட்டி சார்ந்த ஒரு விஷயத்தை நீங்கள் டைரிஸோ ஜேர்னல்ஸோ ஏதோ ஒரு விஷயமான விஷயங்களை வச்சு குறித்து கொள்ளலாம். அன்னண்டாடம் நீங்கள் வந்து பெரும்பாலும் இந்த நடைமுறைகளை பின்பற்ற நபர்கள் இருப்பீங்க. இது 2025ஆம் ஆண்டு இந்த தொடக்கத்தில் நானே இதை சொல்ல விரும்புகிறேன்னு கேட்டால் இது என்னுடைய ஹேபிட்ஸ். ஸோ அதாவது நான் ஆரம்ப காலத்துலேருந்து செய்து கொள்கிற ஒரு விஷயம், எவ்ரிடே வீட்டில் தான் அந்த விஷயத்தை எழுதி கொள்வேன். ஸோ என்னுடைய கோல் செட்டிங்ஸ் நான் வந்து பெரும்பாலும் அன்னண்டாடம் இரவில் வந்து செய்து கொள்வது வழமை. ஸோ முடிஞ்சால் அதில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், ஒரு டைரி வாங்க, இல்லாட்டி ஒரு வீக் பிளானர், மந்த்லி பிளானர் அப்படியான விஷயங்கள் வாங்க. இன்னும் ஈஸியான வழி சொல்கிறதா இருந்தால், நீங்கள் இன்னும் அட்ராக்டிவான ஒரு வீக்லி பிளானரோ இல்லாட்டி மந்த்லி பிளானர் வாங்குறதா இருந்தால், நீங்கள் டராஸ் மாதிரியான இந்த ஆன்லைன் பையர்ஸ்கிட்ட நீங்கள் என்ன செய்யலாம்னு சொல்லி கேட்டால், நல்ல சைனீஸ் ஸ்டைல்ஸில் நிறைய நிறைய பொம்மைகளோட படம் போட்டபடியெல்லாம் நிறைய பிளானர்ஸ் இருக்கும். ஸோ அதுகளை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏதாவது முக்கியமான டார்கெட்ஸ், இந்த கிழமை நான் இந்த பாடத்தையும் படித்து முடிக்க போகிறேன்னு சொன்னால் அப்படியான விஷயங்களை கூட நீங்கள் அதில் குறித்து என்ன செய்யலாம்னு சொல்லி எழுதி கேட்கலாம். ஸோ இன்றையிலிருந்து என்னுடைய இந்த யூடியூப் சேனலில் வாரத்துக்கு ஒரு 2-3 வீடியோஸ் வந்து இது சார்ந்து கல்விப்புலம் சார்ந்த விடயங்களை போடுறதாக என்னுடைய உத்தேசம். ஸோ ஒன்று, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்வி சார்ந்த தகவல்கள் என்றது உண்டு. ரெண்டாவது பாடங்கள் சார்ந்த செயலமர்வுகள், அதே மாதிரி கிளாஸ் ரெக்கார்டிங்ஸ் இப்படியான விஷயங்களையும் எங்களுடைய யூடியூப் சேனல்ஸில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இன்று முதல் இன்னும் ஒரு புதிய பரிமாணத்தில் எங்களுடைய Gurukulam கல்வி அமைப்பினுடைய யூடியூப் சேனல்ஸை நீங்கள் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து நிற்கிறோம். Thank you so much. அனைவருக்குமே தொடர்ந்து எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தந்தமைக்கு நன்றி. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் தேவையான விஷயங்கள். ஸோ இது ஒரு சின்ன கண்டென்ட். ஸோ இன்றைக்கு புது வருஷம், புது நாள். ஸோ இன்றையிலேருந்து ஒரு சேஞ்சஸுக்கு நீங்கள் தயாராகிறீங்க. ஸோ எழுதி வைங்க, எழுதி வச்சதை செய்யுங்க. ஸோ இதில் முக்கியமான ஒரு புக் இருக்குதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை எல்லாருக்குமே தெரியும், ரொபின் சர்மான்ற நபர். ஸோ இதில் கணம் கணம் வெல்வோர்களுக்கான ஒரு கொள்கை. அதே மாதிரி இவருடைய புத்தகங்கள் நிறைய நீங்கள் மோட்டிவேஷன்ஸ் பார்க்கலாம். எனக்கு மோட்டிவேஷன்ஸ் பிடிக்கும்ன்றதால நான் அதிக அளவில் என்ன செய்வேன்னு சொல்லிக்கிட்டு அப்படி அந்த புக்ஸை நான் வாங்கிக் கொள்வேன். ஸோ இப்போ இப்படியான புக்ஸை நீங்கள் வாங்கணும், ஒன்று வாசித்து முடிக்கணுன்றதை கூட நீங்கள் நோட் பண்ணி அதில் ஒரு பக்கங்கள்லையோ அதில் சார்ந்த விஷயங்களோ நீங்கள் குறித்து கொள்ளலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். இந்த இயர்லேருந்து ஒரு புதிய மாற்றத்தை ஒரு ஜேர்னலோட இல்லாட்டி ஒரு வீக்லி பிளானரோட இல்லாட்டி மந்த்லி பிளானரோ இல்லை இயர் பிளானரோ, ஸோ ஏதோ ஒன்றோட பயணத்தை ஆரம்பிங்க. So thank you so much. நன்றி, வணக்கம்.